முதலாவதாக நம்ம விளையாட போறது வந்து பார்த்தா இந்த வேர்ல்டு ஃபேமஸ் ரவுண்ட் குரூப்ல டூப்பே.
என்னடா இங்கே அங்க தாவுது?
என்னடா புலி இது?
மூணு பேர் நல்லா தோட்டக்கார மாதிரி இருந்துகிட்டு வேட்டைக்காரனா.
என்ன புலி புலி முதுகுல வேணா சுடு தண்ணி ஊத்திட்டானா?
அது ரெண்டு ஓகே, இந்த புலி வாய
ஐயா, இந்த மூணு புலியும் காட்டுல சாப்பிட்டு சும்மா உட்காந்து தொப்பையை வளர்த்துன்னு மட்டும் வந்துருக்குதுங்க.
அதாவது விஜய் டிவி எவ்வளவு டீசென்டானா புலிக்கு வந்து பார்த்தோன்னா புலிக்கும் மானம் இருக்குன்றனால கால் சட்டை போட்டு அமைச்சிருக்காங்க பாரு.
எல்லா புள்ளியும் டை கட்டி இருக்கு.
ஏன்னா அது டைகர்.
ஓ, டைகர்ன்றனால. ஓ வா.
நிஷா உண்மையிலே நல்ல பஞ்சு. அப்படி பாராட்டுவாங்க, ஏமாந்துறாத.
அதாவது இந்த புலியே இப்படி இருக்குன்னா புலி கேங்கில் ஒரு வயசான புலி இருக்கும்.
ஓ, இதுக்கப்புறம் ஒரு புலி இருக்கா?
ஆமா,
இந்த புலிக்கே வயிறு இப்படி இருக்குன்னா
அப்ப அது கிழட்டு புலியா? ஐயா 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 ஒரு சார் ஐயா ஐயா, கண்ணு கண்ணு தெரியுதா இல்லையா?
அட பாவிகளா. ஐயா ஐயா.
தேடுனீங்களே, யாரை தேடுனீங்க? என்னையா அது? இது என்னது இது? இப்ப வந்து இப்படி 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 பண்ணீங்களே, என்னது அது?
முடிஞ்சாம நகைச்சுவை.
ஐயா ஐயா, எனக்கு தெரியாது. நீங்க எனக்கு ஒரு தடவை
மா அவர் சாதாரண ஆள் கிடையாது, புலிக்கெல்லாம் பிரசவம் பார்க்குறவர்.
ஐயோ,
எல்லாருக்கும் பிரசவம் பார்த்த நீங்க ஏன் உங்களுக்கு ஒரு பிரசவத்தை பார்க்கல?
உண்மையிலேயே நிஷா இந்த இடத்துல பாராட்டி ஆகணும்.
கண்டிப்பா.
அவங்க அப்பாவால் தான் அந்த 3 தெருவில் எல்லார் வீட்டில் அடுப்பு எரியுதுன்னா அவங்க அப்பா தான் காரணம். அவர் தான் சில்லரு போடுறாரு.
பின்னாடி ஒரு புலி ஐயா, பின்னாடி ஒரு புலி. சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா, அவர் கண்ணு தெரியாதுங்கய்யா.
ஐயா, அதுக்காக கேட்கல நினைக்கிறேங்க.